முதியவர் ஒருவர் ஒரு நாள் நடக்க முடியாமல் நடந்து கொண்டிருந்தார். அச்சமயத்தில் அவரையும் அறியாமல், குழந்தை இயேசுவே, என் மீது இரக்கம் கொண்டு என்னை தூக்கி கொண்டு போனால் எனக்கு நன்றாய் இருக்குமே என்று தனக்குள் ஒரு சிறு ஜெபம் செய்தார். அப்பொழுது ஒரு சிறு பையன் ஒருவன், ஐயா, எங்க இப்படி தள்ளாடி தடுமாறி போறீங்க? என் முதுகில ஏறிக்கொள்ளுங்க, உங்களை நான் தூக்கி கொண்டு நீங்க போக வேண்டிய இடத்திற்கு கொண்டு போய் விடுகிறேன் என்று சொன்னான். அதை கேட்ட முதியவருக்கு, என்ன, நீ என்னை தூக்க போறியா? எங்க தூக்கு பார்க்கலாம் என்று கூறினார். அந்த சிறுவன் அவரை அசால்ட்டாக ஒரே தூக்கு தூக்கி தன் முதுகிலே வைத்துக் கொண்டு வேக வேகமாக அவர் போக வேண்டிய இடத்திற்கு கொண்டு போய் விட்டான். அட பரவாயில்லையே, பையன் என்னை தூக்கி விட்டானே என்று அந்த சிறுவனை பார்த்தார். அவனையோ காணவில்லை. அப்பொழுதுதான் அந்த முதியவர் நினைத்தாராம், ஓ, குழந்தை இயேசு என் ஜெபத்துக்கு பதிலை கொடுத்து என்னை அவரே தூக்கி சுமந்திருக்கிறார் என்று. ஆம் அன்பானவர்களே, நம் வேதனைகளை அறிந்திருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. நம் ஜெபத்துக்கு பதில் தருகிற ஒரு ஆண்டவர் உண்டு. நம்மை தூக்கி சுமக்குகிற ஒரு ஆண்டவர் உண்டு. எனவே கவலைப்படாமல் இருங்கள். பிறக்க இருக்கிற இயேசு பாலன் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நம்மை நித்தமும் வழி நடத்துவார். கவலைப்படாமல் இருங்கள். God bless you. God bless you.